ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். உங்கள் வீட்டில் தங்கம் சேரவும் அடகு வைத்த தங்க நகை திரும்பி உங்கள் வீட்டுக்கு வரவும் இந்த ஒரு பொருளை மட்டும் தங்க நகையோடு சேர்த்து வைத்து பாருங்கள். தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுதுங்க. வீட்டில் எப்போதும் மகாலட்சுமி இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதால தான் வீட்டில் தங்க நகைகள் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பேர் வாங்கி வைப்பீங்க. தங்கம் மங்களகரமான பொருள் மட்டும் இல்லைங்க, சேமிப்பும் கூட. நீண்ட நாட்களுக்கு என்று சேமிக்கப்படும் ஒரு முதலீடு கூட. ஆபத்து காலத்தில் தங்கம் உதவும் அப்படிங்கிறதுக்காகவே பெண்கள் வந்துட்டு தங்க நகைகளை சேர்க்க விரும்புவாங்க. ஒரு சிலரிடம் மட்டுமே தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. பெரும்பாலானவர்களோட வீட்டில் உள்ள தங்கத்தை அடமானமாக வைத்தும் அதை மீட்க முடியாமலும் இருக்கும் சூழலே ஏற்படுங்க. பெண்களின் திருமணத்திற்கு கூட தங்கத்தை சேர்த்து வைக்க முடியாமல் கஷ்டப்படுவங்க ஏராளம். அப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்கள் செய்தாலே வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. தங்கம் வாங்க, சேர, நிலைத்திருக்க சில பரிகாரங்களை நமக்கு முன்னோர்கள் கூறியிருக்காங்க. அந்த பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் காரணமாகவே நம்மிடம் தங்கம் சேர்வதற்கான தடைகள் ஏற்படும். அதனை நாம் திருத்தி கொண்டாலே போதுங்க, நம்மிடம் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். தங்கம் சேர கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்னென்னங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. தங்கத்தை நாம் அணிந்த பிறகு அதனை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் பீரோவில் வைக்கக்கூடாதுங்க. அப்படி வைத்தீங்க அப்படின்னா தங்கத்தில் இருக்கும் தோஷம் அப்படியே இருந்து விடுங்க. அதனால் ஒவ்வொரு முறையும் தங்கம் போட்டு கழட்டி வைக்கும் போது அதனை மஞ்சள் தண்ணீரில் கழுவி விட்டு தாங்க தங்கத்தை வைக்கணும். தங்கத்தை நேரடியாக அப்படியே வைக்காமல் ஒரு சிவப்பு நிற துணியில் வைத்து தாங்க வைக்கணும். ஏனென்றால் சிவப்பு நிற துணியில் தங்கத்தை வைக்கும்போது அது மென்மேலும் பெருகுதாங்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானின் அருள் கிடைத்தாலே போதுங்க, தங்கமும் பணமும் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. வாசனை மிகுந்த இடம் எங்கே இருக்கிறதோ அங்குதான் சுக்கிர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாங்க. அதனால உங்களுடைய வீட்டை எப்பொழுதும் வாசனையாக வைத்துக்கோங்க. இதன் மூலம் அவர்களின் அருளை பெற்று பணம், தங்கம் போன்றவற்றை உங்களால் சேர்க்க முடியுங்க. பச்சை கற்பூரம் மிகவும் வாசனை மிகுந்த பொருள். இது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இதற்கு பணம் வசியத்தை ஏற்படுத்தும் சக்தியும் இருக்கு. அதே போல தாங்க இதில் தங்கத்துடன் வைக்கும்போது அதிக தங்கம் சேரும். பச்சை கற்பூரத்தை நாம் எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல சுக்கிர பகவானின் அருள் கண்டிப்பாக இருக்குங்க. இதை தங்கத்துடன் சேர்த்து வைக்கும் பொழுது தங்கம் அதிகம் வாங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக துளசி இலை. துளசி பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுதுங்க. இப்படிப்பட்ட துளசியை நாம தங்கத்துடன் சேர்த்து வைக்கும் பொழுது ஸ்வர்ணலட்சுமியோட அருள் கிடைத்து தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகரிக்குங்க.
இந்த பொருட்களை தங்கத்துடன் சேர்த்து வைப்பதை கூட நாம் நல்ல நேரத்தில் தாங்க செய்யணும். அப்போதுதான் நமக்கு மென்மேலும் தங்கம் பெருகி கொண்டே இருக்குங்க. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் என்பதால் அன்றைய தினம் இல்லை அப்படின்னா பௌர்ணமி அன்று இந்த பச்சை கற்பூரம் மற்றும் துளசியை நாம் தங்கத்துடன் சேர்த்து வைக்கலாங்க. இந்த எளிய முறைகளை பின்பற்றினாலே போதுங்க, சில நாட்களிலே படிப்படியாக வீட்டில் தங்கம் சேர துவங்குங்க. அப்படி இல்லையா அடமானமாக வைத்த நகைகளை மீட்க ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்கள் அடமானம் வச்ச தங்க நகை உங்கள் வீட்டுக்கு வந்து சேருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.